மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே ஓ என் ஜி சி நிறுவனத்தின் எரிவாயு கிணறு அமைந்துள்ளது. இங்கு அரிய வகை ஹீலியம் வாயு எடுக்கப்படுகிறது. மேலும் இதன் அருகிலேயே சேத்துரா பாலபுரம் என்ற இடத்தில் எண்ணெய் எரிவாயு நிரப்பும் கிடங்கு அமைந்துள்ளது. இந்நிலையில் ஓ என் ஜி சி காந்திநகர் கீழ காலனியில் நேற்று இரவு முதல் ஓ என் ஜி சி பைப் லைனில் கசிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பெரும் தீ விபத்து ஏற்படும் அபாயம் எழுந்துள்ள நிலையில் நேற்று இரவு முதல் ஓ என் ஜி சி நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை கண்டித்து காந்திநகர் பகுதி மக்கள் கும்பகோணம் மயிலாடுதுறை பிரதான சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக முக்கிய சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ள நிலையில் தங்கள் உயிருக்கும் உடைமைக்கும் உத்தரவாதம் ஏற்படுத்தி தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒரே ஒரு ஆள் செக்யூரிட்டி நிற்கிறாரு.
அதில் வந்து ஆள் வேலை பார்த்துட்டு டீ ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
நாங்க போன் அடிச்ச பிறகு தான் சார் தெரியும்.
அதோட இது சர்வீஸ் நம்மளோட அவங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவங்களோட கோரிக்கை தண்ணியை பற்றி சொல்கிறாங்க.
குத்தாலம் கீழக்காலனி பகுதியிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, ஆல்ரெடி காலையிலேருந்து ஓஎன்ஜிசி பைப்பு இங்கே ஐம்பது லைனுக்கு மேலே போகுது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான தேவையான எந்த ஒரு தேவையை உள்ள சலுகையுமே இங்கே கிடைக்கிறதில்ல. நாங்கள் குடி தண்ணி இங்கே ஓஎன்ஜிசி பைப்பு வெடித்து ஆயில் கலந்து குடி தண்ணி ஆயிலாக வருது. நாங்கள் பல டைம் மேலே வந்து கலெக்டர், டெப்டி கலெக்டர் போயிருக்கிறோம், ஆர்டிஓட்ட போயிருக்கிறோம், தாசில்தார் அம்மாட்ட போயிருக்கோம், பீஸ்டாக் போட்டு எல்லாமே பண்ணி இது வரையுமே அதுக்கு முடிவு தெரியல. அதனால் இன்றைக்கி நாங்கள் சாலை போராட்டம் நடத்தியும் இது வரையுமே அதோட தீர்வு தெரியல. இப்போ எழுதி கொடுத்துருக்காங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி ஓஎன்ஜிசி வழியில் கேட்டிருக்கோம், இது வரையுமே இது இன்னும் நடக்கவே இல்லை. இப்போ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சாலை போராட்டம் நடத்தியும் இன்னும் நடக்க முடியல. இப்போ காலையிலேருந்து பைப்பு வெடித்து இருக்குது. ஒரு ஒரு அவசர உதவி எதுவுமே, ஒரு ஆம்புலன்ஸு, ஒரு ஃபயர் ஃபயர் வண்டி எதுவுமே இங்கே வரல. இதெல்லாம் ஃபஸ்ட் எய்ட் வண்டி கூட வரல. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் குடிசை தான். பற்றி எரிஞ்சால் என்ன நடக்கும்? ஒரு இங்கே வந்து பக்கத்தில் இன்றைக்கி ஐம்பது லைனுக்கு மேலே போகுது. குடித்தண்ணிக்காக கிட்டத்தட்ட நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாகவே போராடிக்கிட்டு இருக்கிறோம். தண்ணி ஆயில் கலந்து தான் வருது. இங்கே உள்ள நிர்வாகம் அனைத்து பேருக்கும் தெரியும். சின்ன பிள்ளைங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாங்க, இது கூட தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இது வரைக்கும் அது நடவடிக்கை எடுக்கலை. இப்போ இந்த ஓஎன்ஜிசி நிறுவனம் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க, லெட்டர் எழுதி கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நடவடிக்கை எடுக்கலாம், அடுத்ததாக கலெக்டரை சந்திக்கிறதுக்காக நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுக்கா குத்தாலம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஓஎன்ஜிசி நிர்வாகம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுக்கு மேலாக இங்கே இருக்குது. இதுக்கு பல தரப்பிலிருந்து இப்போ லைன் வந்து இங்கிருந்து இங்கேருந்து தான் வந்து கேஸ் பிளான்ட் வந்து உற்பத்தி செய்யப்பட்டு வருது. ஆனால் சமீப காலமாக இங்கே வந்து இந்த கேஸ் பிளான்ட்லேருந்து கசிவு ஏற்பட்டு இது வந்து மக்களுக்கு வந்து குடிநீருக்கு கூட ரொம்ப அவஸ்தைப்படக்கூடிய நிலையில் இன்னைக்கு இருக்காங்க. ஒரு முறை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு எல்லா அனைத்து கை கைப்பம்புகளிலும், அதாவது குடிநீருக்கு பயன்படுத்தக்கூடிய கைப்பம்புகளிலும் ஆய்வு பண்ண போது ஆயில் கலந்த நீராக வந்தது. இது சம்பந்தமாக வந்து குத்தாலம் வட்டாட்சியர் இல்லை மாவட்ட ஆட்சியர் குத்தாலம் பேரூராட்சி நிர்வாகத்திடம் நம்ம கேட்டு அந்த குடிநீரினுடைய வந்து தற்செயலாக உங்களுக்கு வந்து ஒரு நாள் டேப்பு இழுத்துறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிர்வாகத்தில் நடக்கக்கூடிய ஓஎன்ஜிசி சம்மந்தமாக நடக்கக்கூடிய எந்த விதமான ஒரு இதுவும் எந்த அரசும் முன் நடத்த முன் வரல. அதே சமயத்தில் இந்த கசிவினால் இந்த நிலத்தடி நீர் பாதிக்கப்படுறது இல்லை, இன்றைக்கி மரம் செடி கொடிகளோட வந்து உயிர் வாழக்கூடிய இல்லாத நிலைக்கு இன்றைக்கி ஏற்படுது. அதே சமயத்தில் இந்த பகுதியில் உள்ள மக்கள் தொடர்ந்து ஆஸ்பத்திரி போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் புற்றுநோய் வந்து ஆஸ்பத்திரியில் இருந்திருக்காங்க. இந்த மாதிரியான நோய் தொற்று இருந்தும் இது சம்மந்தமாக இந்த அரசாங்கம் இது வந்து என்ன இந்த பேரூராட்சியில் எதுவுமே கண்டுக்கல. நாங்கள் வந்து தொடர்ந்து வைரளவு வந்ததுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அட்மிஷன் பண்ணியிருந்தோம். அது சம்மந்தமாக கூட ஒரு ஆய்வு பண்ணி இந்த நிலத்தடி நீர் இந்த கேஸ் பிளான்ட்டை தான் வருதுன்னு இந்த நிர்வாகம் கண்டுகொள்ள இது கண்டிக்கத்தக்கது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இது இதே நிலை தொடர்ந்தால் அடுத்த போராட்டத்துக்கு த தள்ளி வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.